அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் இப்போது சுயேட்சை லட்சிய கொள்கைகள் நாலாவது பாகம் உரையாற்ற இருக்கிறேன். ஆகையால் அனைவரும் ஆதரவு தருமாறு தாழ்ந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் சார்பாக வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களிலிருந்து யார் ஃபஸ்ட்டு ரேங்கில் வாக்குகளை பெற்று மக்கள் ஆதரவை பெற்று முதல் ரேங்கில் வெற்றி பெற்று இருக்கிறாரோ அவர்தான் சனாதிபதியாக தேர்வு செய்யப்படுகிறார். இரண்டாவதாக உள்ள நாடாளுமன்ற வேட்பாளரே, இரண்டாவது ரேங்கில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற வேட்பாளரே துணை சனாதிபதியாக தேர்வு செய்யப்படுகிறார். மூன்றாம் முறை மூன்றாவதாக வாக்குகளை பெற்று ரேங்க் அடிப்படையில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினரே பிரதமராக தேர்வு செய்யப்படுகிறார். நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.